ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம். Salem Shiradi Sivarooba பிரார்த்தனை கூடத்துலேருந்து உங்கள் சாயலட்சுமி. பாபாவோட ஆசீர்வாதத்தில் என்ன எல்லோரும் நல்லா இருக்கணும். சிவனோட ஆசீர்வாதத்துலேயும் பாபாவோட ஆசீர்வாதத்துலேயும் என்றைக்கும் நீங்கள் நல்லா இருக்கணும். ஆத்மார்த்தமாக நான் பிரார்த்திக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லோருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா நம்ம பிரார்த்தனை கூடத்துக்கு வந்து ஆத்மார்த்தமாக யாரெல்லாம் வந்து இந்த பூஜையில் எல்லாம் கலந்துக்கிட்டீங்களோ, அற்புதங்கள் ஆசீர்வாதங்கள்லாம் எல்லாம் வாங்கிக்கிட்டீங்க. எல்லோருக்கும் நேரடியாக வந்தவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். பார்த்தீங்கன்னா பாபாவோட அற்புதமும் ஆசீர்வாதமும் கண் கூட எல்லாம் பார்த்தீங்க. பாபா என்றென்றைக்கும் உங்கள் கூட இருந்து எல்லாம் கவனிச்சுட்டு தான் இருப்பார். பாபா நம்ம ஒரு துரும்பு எடுத்து அசைச்சாலும் பாபா எல்லாம் கண்காணிச்சிட்டு தான் இருப்பார். நம்ம தான் பாபா கவனிக்கலன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா பாபா எல்லாம் நுணுக்கு நுணுக்கமாக நம்மளை கவனிச்சுட்டு தான் இருப்பார். பாபா நம்ம யார், நம்ம அவங்களோட பிள்ளைங்க இல்லையா, பாபா விட்டுருவாரா, நம்ம என்றைக்கும் நல்லா இருக்கணும்னு தான் பாபா நினைப்பார். நம்ம தான் பாபா எதுவும் செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு சில பேர் வந்து ஒரு மூட நம்பிக்கையில் இருப்போம் பார்த்தீங்களா. அந்த மூட நம்பிக்கையெல்லாம் தூக்கி போடுறதுக்கு உதாரணமாக பாபா நேற்று பண்ண அற்புதங்களில் வேறு லைஃப்பில் நமக்கு எதுவுமே வேணாண்டா போடா, இந்த ஒரு ஜென்மமே போதும்னு நம்ம இருக்கணும். இதுக்கு மேலே இருக்கிறதுக்கு நம்ம உணரணும். உண்மையாலுமே சொல்கிறேன், என்னை பொறுத்தவரையிலும் பாபா பண்ண அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் கோடி கண்கள் பத்தாது. உண்மையாலுமே நேற்று வந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நிச்சயமாக யாரெல்லாம் வந்து சிவன்ராத்திரிக்கு முழிச்சிட்டு பாபா முன்னாடி இருந்து அற்புதங்களும் ஆசீர்வாதங்கள் பார்த்தீங்களோ எல்லோரும் எழுதி வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் பாபா ஒரு மாற்றத்தை தருவார். பார்த்தீங்கன்னா அபிஷேகம் எல்லாம் அரவரமாக உட்காந்து பார்த்தீங்க. என்னை பொறுத்தவரையிலும் எல்லோரும் நல்லா இருப்பீங்க சாய்ராம், அது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். பாபாவோட ஆசீர்வாதத்தில் இன்னும் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஆத்மார்த்தமாக நான் பிரார்த்தனை வைக்கிறேன் உங்களுக்காக. எல்லோரும் நல்லா இருப்பீங்க. வர முடியாதவங்களுக்கும் நம்ம பிரார்த்தனை வச்சுட்டு தான் இருக்கேன். எல்லோரும் நல்லா இருப்பீங்க பாபாவோட ஆசீர்வாதத்தில். பார்த்தீங்கன்னா சாய்ராம் வந்து அபிஷேகம் ஆராதனை நம்ம கோவிலில் வந்து பண்ணார். எல்லோரும் ஆத்மார்த்தமாக உட்காந்து பிரார்த்தனை பண்ணீங்க. அதே போல் பாட்டு சித்தரையா ஆலயத்திலேருந்து அம்மா அவர்கள் அவங்க கூட இருந்து அவங்க வழி நடத்தின எல்லோரும் வந்திருந்தாங்க. எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நான் பாட்டு சித்தரையா இடத்துல இருந்து வர்றதுன்னா சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அடியன் அம்மா அவங்க நம்மளோட இடத்துல வந்து சில அறிகுறியெல்லாம் அம்மா உணர்த்திட்டு போனாங்க. அதுபடி நம்ம பின்பற்றி இதுக்கு மேலே நம்ம அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணுங்கிறது தான் நம்ம யோசிக்கணும். இதுக்கு மேலே எல்லோரையும் பாபா நல்லா வச்சுருப்பாரு. இந்த போட்டி பொறாமையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம குடும்பம் நம்ம சாயின்னு நினச்சிட்டோம்னா யாருக்குள்ளேயும் யாரும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, நம்ம இங்கே போனால் நல்லாவுமா அங்கே போனால் அதெல்லாம் தூக்கி போட்டு ஏன் பாபா எங்கே இருந்தாலும் ஒரு மண் விளக்கு ஏற்றி சாயி நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுங்க. சாய் வந்து உங்கள் முன்னாடி வந்து நிற்பார். வெளியில் போய் பாபாவை தேடுறதை விட உங்களுக்குள்ளே நீங்கள் பாபாவை தேடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்குள்ளே நீங்கள் பாபாவை நேசிங்க. பாபா எனக்கு வாங்க, எனக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுங்க பாபா நான் ஆத்மார்த்தமாக கேட்கும்போது பாபா நிச்சயமாக பாபா உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தருவார். அது நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே நீங்கள் பாபாவை தேடுங்க. வெளியில் போய் பாபாவை தேடுறதை விட உங்களுக்குள்ளே நீங்கள் போய் பாபா தேடுங்க. பாபா என்ன சொல்கிறாரு, உங்களுக்குள்ளே தான் நான் இருக்கேன், துரும்புலேயும் இருப்பேன் தூண்லேயும் இருப்பேன்னு பாபா சும்மாவை சொன்னார். எல்லா ரூபத்துலேயும் இருக்கார். சரிங்களா? பாபா வந்து கண் கூட நேற்று எல்லாரும் பார்த்து பிரமிச்சு போய் பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி ஜோதி ரூபத்தில் நம்ம பாபா பார்த்தோம். எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த ஜோதி எப்படி எரியுதோ அதே போல் நம்ம வாழ்க்கையும் பிரகாசமாக ஜோதி போல் ஜொலிக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும். யாரெல்லாம் வர முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்களோ எல்லோருக்காகவும் நான் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை வச்சுக்கிட்டேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். இனி நம்ம அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணுங்கிறத மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். அவங்க எப்படி பண்ணுறாங்க இவங்க எப்படி பண்ணுறாங்கிறத ஆராய்க்கிறத விட நம்மளுக்குள்ள ஒரு ஜோதி இருக்குல்ல, அந்த ஜோதியை தேடுவோம் நம்ம. சரிங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும். இனி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும், அதை மட்டும் நம்ம யோசிப்போம். அடுத்தவங்களோட கர்மாக்குள்ளே போகாமல் நம்மளோட கர்மாவை எப்படி நம்ம வெளியில் எடுக்கணும்னு மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். சாய்ராம், நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறது அதுதான். போன வாரம் ஒரு பொண்ணுக்கு பவித்ராவுக்கு நடந்த மிராக்கள் தான் நான் சொல்கிறேன். எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த பொண்ணுக்கு எப்படி அந்த டைமில் பாபா செகண்டில் பாபா டெலிவரி பண்ணாரோ அதே போல் அவங்களாம் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போய் அந்த பொண்ணை காப்பாற்ற முடியாது, ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், குழந்தைக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லி எப்படி பாபா வந்து அந்த சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பாபாவே கும்பிட மாட்டேன்னு சொன்னிச்சு அந்த பொண்ணு. எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் பாபா நார்மல் டெலிவரி பண்ணலையா? அது ஒரு உதாரணம் போதாது. அந்த பொண்ணு வச்ச நம்பிக்கைங்க அது. அந்த நம்பிக்கையே நம்மளுக்கு இல்லாமல் போச்சு. ஒரு சின்ன பொண்ணுக்கு இல்லாத நம்பிக்கை இவ்வளோ தூரம் நம்ம பாபாவை நம்ம இவ்வளோ தூரம் நம்ம நேசிக்கிறோம், இவ்வளோ தூரம் பாபா பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இனி பாபாவை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி போகணுன்னு தான் நம்ம யோசிக்கணும். எந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்கனாலும் சரி, ஒரு கற்பூரத்தை பொருத்தி பாபா எனக்கு இதை நடத்தி கொடுங்க பாபான்னு நம்ம அப்பா மாதிரி, நம்ம அப்பா தான் உங்களுக்கு, என்னை பொறுத்தவரையிலும் அவர் அப்பா தான். உங்களுக்கு ஃப்ரெண்டா என்ன வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த இடத்துல இருந்து நீங்கள் பாபாவை கூப்பிடுங்க, நிச்சயமாக வந்து பாபா உங்களுக்கு அதை நடத்தி கொடுப்பாரு. கவலைப்படாதீங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த சிவராத்திரியில் யார் யார் உக்காந்தீங்களோ அடுத்த சிவராத்திரிக்குள்ளே உங்களோட லைஃப்பில் பாபா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு.
Salem Shiradi Sivaroopa Sainath மகராஜிக்கு.
வேணா எழுதி வச்சுக்கோங்களேன். பாபா வந்து பண்ண அற்புதங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
Salem Shiradi Sivaroopa Sainath மகராஜிக்கு.
ஏன்னா கண் கூட நீங்களே பார்த்துட்டு தான் போனீங்க.
Salem Shiradi Sivaroopa Sainath மகராஜிக்கு.
எல்லோரும் நல்லா இருக்கணும். இதுக்கு மேலே நம்ம கோவிலில் வந்து பாட்டு சித்தரையா ஆலயத்துலேருந்து அம்மா வந்து எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்ணாங்க.
Salem Shiradi Sivaroopa Sainath மகராஜிக்கு.
சிவன் வச்சுருக்காங்க நம்ம கோவிலில். இதுக்கு மேலே நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
எல்லோரும் நல்லா இருக்கணும். யாரெல்லாம் வந்து சிவனை பார்க்கணுன்னு விரும்புகிறீங்களோ, நிறைய பேர் சிவன் ராத்திரிக்கு வர முடியாதவங்க சிவனை வந்து நேரடியாக பாட்டு சித்தரையா கோவிலேருந்து நம்ம கோவிலுக்கு வந்திருக்கு இல்லையா? நம்ம என்ன புண்ணியம் பண்ணமோ தெரில, காசியிலேருந்து நம்ம இடத்துக்கு வந்திருக்குன்னா சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை சாய்ராம்.
இங்கேயும் பிரச்சனை, உன்னால பிறருக்கும் பிரச்சனை.
நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க.
திருந்திரு சீக்கிரமா, தெரியுதா?
காசியோட உபூதி, உத்ராட்சை எல்லாமே வந்திருக்கு. சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. நம்ம இடத்துக்கு ஏன் வரணும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்களாக அதை அனுபவிக்கணும்னு அவர் எழுதியிருக்காரு. பிரம்மன் எழுதியிருக்கிறனால தான் அந்த நைட்டு சிவன் ராத்திரி அன்னைக்கு சிவனே நம்ம இடத்துக்கு வந்திருக்கிறாரு. பிரதிஷ்டம் பண்ணியாச்சு. எல்லோரும் வந்து சிவனை வந்து ஆத்மார்த்தமாக வணங்கிட்டு போங்க. நிச்சயமாக லைஃப்பில் எல்லோருக்கும் நல்லது நடக்கும். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை மட்டும் விட்டுறாதீங்க, அதை சொல்லுங்கள். நிச்சயமாக பாபா தான் சிவன், சிவன் தான் பாபா. அதை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. நம்ம என்றைக்கும் நல்லா இருப்போம். நம்ம நம்பிக்கை பொறுமை இருந்தால் நம்ம எந்த மூலைக்கு வேணாலும் நம்ம போயிட்டு வரலாம். எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த சிவன் தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். நம்ம ஆத்மார்த்தமாக எல்லோரும் நல்லா இருக்கும். இல்லை ஆத்மார்த்தமாக எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் பிரார்த்தனை வைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருப்பீங்க. ஓம் சாய்.